அன்னை தமிழ் காக்க இந்தி திணிப்பை எதிர்த்து களம் கண்ட மொழிப்போர் தியாகிகள் நடராஜன் தாளமுத்து நினைவிடத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் காலையில் வீர வணக்கம் செலுத்தி மாலையில் காஞ்சியில் வீர வணக்க பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார். தலைவரோடு இளம் தலைவர் அவர்களும் கழக மூத்த முன்னோடிகளும் தமிழ்நாடு முழுவதும் நடைபெறும் வீர வணக்கம் நாள் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார்கள். கழக மாணவர் அணி தோழர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துவோம். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வெல்லும், தீ பரவட்டும்.
விஜயை வசமாக சிக்க வைத்திருக்கிறார் ஆதவ் அர்ஜுனா. விஜயே கூட அவ்வளோ ஆவேசமா பேசல, இவருக்கு எங்க இவ்வளோ ஆவேசம், பழைய கணக்கெல்லாம் தீர்த்துக்கிறேன் அப்படின்னுட்டு ஏதாவது பெரிய பிரச்சனையில மாட்டி விடுறாரா அப்படின்னு அடுக்கடுக்கான விஷயங்கள் பேசுபொருளாக மாறி இருக்கிறது. சிபிஐ ஆபீஸ்ல ஆரம்பிச்சு லோக்கல்ல திமுக அறிவாலயம் வரைக்கும் எல்லா இடத்துலையும் உரண்டை இழுத்திருக்கிறார் தன்னுடைய பேச்சின் மூலமாக ஆதவ் அர்ஜுனா. என்னென்ன நடக்கிறது தாவேக்காவில் இன்றைக்கு? ஆதவ் அர்ஜுனாவோட பேச்சு, அதில் இருக்கக்கூடிய பல விஷயங்கள் வேற விதத்துல ட்ரோல் மெட்டீரியலாக மாற என்ன காரணம், அதனுடைய பின்னணியை விரிவாக அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு.
விஜயனுடைய கூட்டம் நடந்து முடிஞ்சிருக்கு. ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சு எல்லா இதுலுமே எதிர்பார்க்கப்படும். இந்த தடவை வந்து விஜய் அவர்களுடைய ரசிகரே வந்து தேர்தல் ஆணையத்துக்கு உள்ளால இருந்தார் அப்படின்னு போட்டு போட்டு உடைச்சிருக்கிறாரு. அது மாதிரி திமுக தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களை வந்து ரொம்பவே கிண்டல் அடிச்சு ஒருமையில பேசினது எப்படி பாக்குறீங்க இதெல்லாம்?
ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஆரம்பத்திலிருந்தே சொல்லப்பட்டது, இவ்வளவு அக்ரஸிவாக அவர் பேசுகிறாரே தவிர உள்ளுக்கால சப்ஸ்டன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது, அதில் விஷயம் இருக்குன்னு ஒரு கேள்வி இது தனியாக பேசப்பட்டது. ஏன்னா அவர் விசிகால இருந்தபோதே அவர் பேசிய பேச்சுகளுக்கே எழுந்த பல விஷயங்கள் அதை நம்ம தனியாக வச்சாலும் விஜயை இப்போ சிபிஐ கிட்டேயே மாட்டி விடுற வேலையை அவர் பார்த்துருக்கிறார். முதல்ல நம்ம அங்கேருந்து வருவோம். விஜய் வந்து டெல்லி போகிறார். சிபிஐ ஆஃபீஸ்க்குள்ளே போனது பத்து பேர் திப்பு திப்பு திப்புன்னு ஓடி வராங்களாம். எதுக்கு அவரை பிடிச்சி உள்ளே கொண்டு போய் அப்படியே அங்கே பின்பக்கமாக ஏற்றி திகாரை கூப்பிட்டு போகிறதுக்கா? இல்லை, அவருக்கு பார்த்து உங்க கூட செல்ஃபி எடுக்கணுங்கிறதுக்காக. இன்னொரு படி மேலே போய் சொல்லியிருக்கலாம், மூணு மணிக்கே முடிஞ்சிருச்சு, லஞ்சு சாப்பிட்டுட்டு தலைவர் தளபதி போக சொல்லிட்டாங்க. ஆனாலும் அவர் கூட செல்ஃபி எடுக்கணும், அவர் ரெண்டு மணி நேரம் உட்கார வச்சு வரிசையாக வந்து வந்து அங்கே இருந்த சிபிஐ ஆஃபீஸர் டக்குன்னு அவர் ஃபோன் பண்ணி திகார் செல்லில் இருக்க ஆஃபீஸருக்கெல்லாம் ஃபோன் பண்ணுறாங்க, வந்து நீங்கள் ஃபோ ஃபோட்டோ எடுத்துகிட்டு போங்க, இங்கே தான் இருக்காரு அப்படின்னு கூப்பிட்றாங்க.
கூப்பிட்டு செல்ஃபி எடுத்துட்டு போங்க.
அடுத்து ஃபோன் பண்ணால் உத்தரப்பிரதேசத்துலேருந்து நாலு பேர் வரான் அப்படின்ற மாதிரிலாம் இது பேசிக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தன் ஃபோன் பண்ணி ஃப்ரீயாக இருந்தா வாடா மச்சான், இங்கே தான் நம்ம தளபதி விஜய் இருக்காரு, ஃபோட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னா உடனே
இல்ல, அதனாலதான் ஏற்கனவே வந்து அவங்க வந்து பாதுகாப்பு எல்லாம் கேட்டாங்க, டெல்லியில ரசிகர்கள் நிறைய உண்டு அப்படின்னு சொல்லிட்டு.
இறங்கினதும் வந்து இது பண்ணுற கூடாது. கடைசியில் பார்த்தா பாதுகாப்பு கொடுக்க வந்ததே செல்ஃபிக்கு தொல்லை பண்ணுவாருன்னு தெரியாமல் போயிருச்சுங்கிற மாதிரி ஒன்று.
ம்
அடுத்து ஒன்று பேசினார் பாருங்க, விஜய் இறங்கி அப்படி ஏர்போர்ட்லேருந்து போகிறாராம். அப்படி போகும்போது பார்த்தீங்கன்னா டிராஃபிக் இல்லை, சிக்னல் ரெட்டு போட்டாங்க. ரெட்டு போட்டால் இவர் காரம் நிற்கணும் இல்லை, இல்லைன்னா கிராஸ் பண்ணால் டிராஃபிக் கான்ஸ்டபிள் நிப்பாட்டுவார், நிப்பாட்டி இருக்கிறாங்க. இவர் காருக்குள்ள அப்படியே அமைதியாக இருக்கிறத பார்த்துட்டு அந்த ரோட்டு ஓரத்தில் பொருட்களை விற்கிறவங்க, நீங்கள் நிற்கிற கார்லேயே கொண்டு வந்து சிலர் பொருட்கள்லாம் வைப்பாங்க. அந்த பெண்கள் பார்த்துட்டாங்க. ஒரு இருபது பேர் வேக வேகமாக காரை நோக்கி ஓடி வந்துட்டாங்க. டிராஃபிக் ஒரு வேளை க்ரீன் போட்டால் கார் அடிச்சிடும், அது எதையுமே யோசிக்காமல் ஏறத்தாழ நம்ம அஜிதா ஆக்னல் அவர்கள் விஜய் காரை போய் மறிச்ச மாதிரி திபு திபு திபுன்னு ஓடி வந்துட்டாங்களாம்.
ம்
என்னன்னா விஜய் விஜய் விஜய்ங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹிந்தியில் பேசுகிறாங்க, என்னன்னு புரியல. ஏ மதராசி விஜய் அப்படின்னு சொல்லி அவ்வளோ பேருக்கு டெல்லியில இருக்கிறவங்களுக்கே தெரியுது.
அங்க இருக்கக்கூடிய ரசிகர் கூட்ட ரசிகர் மன்ற தலைவியா இருக்கும்.
அங்க விஜயினுடைய ப- ப- பலருக்கும் வெவ்வேறு நாடுகள்ல ஆட்கள் இருக்கிறாங்க, பக்கத்துல ஸ்டேட்ல இருக்கிற மாதிரி ஒருவேளை இவருக்கு இருக்கா என்னன்னு தெரியல. அவங்கெல்லாம் ஓடி வந்துட்டாங்க. இதுக்கு அடுத்து போட்டது தான் இது. ஏறத்தாழ அஹ், தேர்தல் அதிகாரியை நீங்கள் வந்து அவர் வந்து சட்டத்தின்படி செயல்படலைன்னு சொல்லிருக்கீங்கன்னு உங்க மேலேயே ஏதாவது சம்மன் கொடுக்குற லெவலுக்கு கொண்டு போறீங்களோன்னு ஒரு கேள்வி வருது.
இதுல ஆமா, இதுல ஜனநாயகன் திரைப்படத்தை பார்த்தாங்கல்ல, அதுல இவருடைய ரசிகர்கள் யாரும் இல்லை போல் இருக்கு.
விஜய்க்கு விசில் சொன்னோம். அஹ் இருந்திருந்தா உடனடியா யூ சர்டிஃபிகேட்டே கொடுத்து எல்லாருக்கும் கொடுத்துருக்கலாம். அதுதான் ஏன்னா அது அதில் தான் அவங்களுக்கு ஒரு சோர்வு அப்படின்னு நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. நீங்கள் தேர்தல் அதிகாரி சட்டப்படி எங்களுக்கு கொடுத்துட்டாரு, அதுவே பெரிய விஷயம். இன்னைக்கு மோடி, ஏன்னா நீங்கள் தேர்தல் அதிகாரிகள் சரியில்லைன்னு பேசுனீங்கன்னா மோடியை திட்டணும்.
ம்.
அதனால் அதை தொட்டுக்கிறதுக்கு பதிலாக இவங்க அவ இவர் இப்போ என்ன சொல்ல வர, இவருக்கு we- whistle சின்னமே கிடைக்கக்கூடாது, அதுக்கு நாங்கள் தகுதி இல்லை, ஆனாலும் கொடுத்துட்டாங்க ரசிகர்னு சொல்ல வரீங்களா?
ஒரு ரசிகர் இருந்தாரு, அவர் கையெழுத்து போட்டு அப்படி கொடுத்துட்டாரு.
கொடுத்து கையெழுத்து போட்டு பாஸ் பண்ண நீங்கள் தேர்தல் அதிகாரியை அவமானப்படுத்துறீங்கன்னு உங்களுக்கு புரியுதா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அஃப்கோர்ஸ் அது நீங்கள் புகழ்ந்து சில நேரங்களில் பேசலாம், பட் இந்த அளவுக்கு கிலோமீட்டர் கணக்கில் புகழலாமா அப்படிங்கிறது தான் கேள்வியாக இருக்குது. இதை விட
இதில் இதுல தான் இந்த எஸ்ஐஆருக்கு எதிராக போராட்டம் நடத்தினாங்கல்ல, அதுல வந்து யாரையும் எதிர்க்காம ஒரு போராட்டம். இந்த ரசிகர்கள்லாம் இருக்கிறதுனால நம்ம எதிர்க்க வேண்டாம், போராடுற மாதிரி போராடிக்குவோம் அப்படின்னு சொல்லி பண்ணாங்களா என்னன்னு நமக்கு தெரியல.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு பாயிண்ட் போட்டு பாருங்க. இது ரொம்ப நாளாக பாஜகக்காரங்க பேசிக்கிட்டு இருந்த பாயிண்ட்டு. மோடி அந்த பக்கம் சிங்கிளாக நிற்கிறாரு, அவரை எதிர்த்து இருபது கட்சி நிற்கிறீங்க. இதெல்லாம் எப்போ பாஜக விட முதல்ல பேசுறது ரஜினிகாந்த் தான்.
ம்.
பத்து பேர் சேர்ந்து ஒரு ஆளை எதிர்க்கிறாங்க அப்படின்னா பத்து பேர் பலசாலியா இல்லை அந்த ஒரு ஆள் பலசாலியா? ஒரு ஆளை எதிர்க்க தானே பத்து பேர் வந்தாங்க அப்படின்லாம் ரொம்ப ஆவேசமாக கேட்டாப்புல. அந்த வசனத்தை தான் இப்போ பேசுகிறாங்க. இருபத்தி நாலு கட்சி சேர்ந்து இன்னைக்கு எங்கள் தளபதி விஜய் எதிர்க்குது. திமுக அவங்க கூட பதிமூணு கூட்டணி கட்சி, அதிமுக அவங்க கூட எட்டு கூட்டணி கட்சி, இது போக மூணாவது ஒருத்தர் அவராக பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆமா.
சீமானதான் சொல்றாப்புல. எட்டு பர்சன்ட் வாக்கு அவர் நின்று வாங்கியிருக்காரு. என்னன்னாலும் சொல்லிட்டு போக. இதுல பார்த்தீங்கன்னா ஓட்டு பெட்டி இருக்குல்ல, அதுல முதல்ல தேசிய கட்சிகள், அடுத்து மாநில கட்சிகள், அந்த மாநில கட்சிகள்ல அங்கீகாரம் பெற்ற கட்சிகள்னுட்டு சீமானுடைய சின்னத்துக்கு பிறகுதான் உங்களுடைய விசில் வரணும்.
ம்.
அவர் உங்களுக்கு அவர் மேல ஆயிரம் விமர்சனம் இருக்கலாம், தத்துவார்த்த ரீதியில நீங்க மாத்தி பேசுங்க, இல்லை அதெல்லாம் ஓரம் வச்சுட்டு பார்த்தாலும் ரெக்கக்னைஸ்டு பார்ட்டியாக இருக்கக்கூடிய சீமானுடைய சின்னத்துக்கு பிறகு தான் அன்ரெக்கக்னைஸ்டு பார்ட்டிஸினுடைய லிஸ்ட் எல்லாம் வரும். நீங்க போற போக்கில் சரி, அது உங்களுடைய ஸ்ட்ராட்டஜியாக இருந்தால் பிரச்சனை இல்லை, அப்படியான சூழல் இருக்குங்கிறத பார்க்கணும். அதுக்கு பிறகு தான் வரும். இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து எதிர்க்கிறாங்கன்னா எங்கள் தளபதி தானே இப்போ பெரிய ஆள்னு. அப்புறம் எதுக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே நம்மளையும் நம்பி சில பேர் வரலாம் இல்லையா, அவங்கள நம்ம அரவணைக்கணும் இல்லையா? அதனால ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் பங்கு கொடுக்கறது தான் நம்முடைய எண்ணம், அரவணைக்கிறது தானே நம்மளோட பண்புன்னு எதுக்கு சார் பேசுனீங்க?
சரி ரைட்டு, அதை அப்பயே சொல்லப்பட்டது. இதெல்லாம் ரூமில் லாஸ்ட் ஆஃபராக வைக்கணும். நீங்கள் கடைசியாக எடுத்து போட வேண்டிய ஜோக்கரை முன்னாடியே இறக்கி விட்டது தப்பு அப்படின்னு பலரும் பேசினாங்க ஸ்ட்ராட்டஜிக்கலி. இப்போ என்னன்னா இருபத்தி நாலு பேர் உங்களை எதிர்க்கலை, உங்கள் கூட யாரும் வராதனால இப்போ எதிர்நிலை நிற்கிறதுனால நீங்கள் உங்களை எதிர்க்கிறதா சொல்லிக்கிட்டு இருக்கீங்கிறது தான் ஃபேக்டர்.
உங்க பேர்ல நம்பிக்கை இல்லை அப்படிங்கிறதையும் இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம்.
உங்களை நம்பி யாரும் வரலங்கிறத நீங்கள் வேறு விதமாக சொல்லிக்கலாம் இல்லையா? எனக்கு எதிராக இத்தனை பேர் வந்துவிட்டு அவங்க அவங்க ஆட்சி பிடிக்கிறதுக்கு உங்க சண்டை வராங்களே தவிர விஜயை தோற்கடிக்கிறதுக்காக அவங்க எதிர்த்து நிற்கலை அப்படிங்கிறத பார்க்கணும்.
ஏற்கனவே செங்கோட்டையனுக்கே பேச முடியல, வாய்ப்பில்லை அப்படிங்கிற போது மற்ற கட்சியினர் வந்து கூட்டணி வைக்கிறதுக்கு பேசுறதுக்கே விஜய் தயாராக இல்லை, விஜய் அணுக முடியல அப்படிங்கிற குற்றச்சாட்டுகளும் வெளிப்பரப்புல இருக்கு.
அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தூக்கத்தில் நடக்கிற வியாதி வந்துருச்சு. இதெல்லாம் பொலிட்டிக்கலி சொன்ன கமெண்ட்டாக எடுத்துக்கலாம். ஒருமையில் பேசி அப்படிங்கிறது உங்கள் அப்பன் சிலையை அறிவாலயத்தில் வைக்க இடம் இருக்குது அப்படின்னா அறிவாலயத்தில் ஸ்டாலினுக்கு அப்பான்னு கலைஞர் சிலை வச்சிருக்கிறாங்களா அல்லது திமுகவுடைய தலைவராக இருந்தவர்னு வச்சிருக்கிறாங்களான்னு இருக்குது.
ம்
சரி, உங்கள் கட்சி அலுவலக ஆஃபீஸ் உள்ள ஏன் நீங்கள் எம்ஜிஆருக்கு சிலை வைக்கலன்னு கேட்டால் நீங்கள் என்ன சொல்லுவீங்க அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி இருக்குது.
ம்
நீங்கள் எம்ஜிஆர் இப்போ எடுக்கிறீங்க, வேறு வழி இல்லை, ஊர் ஊராக பயணம் போகிறோம், எம்ஜிஆரும் தேவைங்கிற நேரத்துக்கு நீங்கள் எடுத்தீங்கல்ல, உள்ள ஏன் செலவைக்கலன்னு கேட்டால் நீங்கள் ஒரு அஞ்சு பேரை சொன்னீங்க, அந்த அஞ்சு வச்சுருக்கிறீங்க. அதில் யாருக்காவது பிறந்த நாள் நினைவு நாள் வந்தாலே எல்லாத்துக்கும் உங்கள் தலைவர் போய் அதுக்கு மாலை போடுறது இல்லை, அதையும் ஃபோட்டோவாக வச்சுட்டு ஃபோட்டோவோட தான் புஷ் உள்ளபடி இன்னைக்கு வரைக்கும் இருக்க ஒரு ஆசை விஜய் போய் சந்தித்த அந்த ரூமு.
ம்
ஏன்னா ஒரே பேக்ரவுண்ட், அதே அந்த செங்கல் மாதிரியான டிசைன் வச்ச பேக்ரவுண்டில் நின்று அந்த ஃபோட்டோவுக்கு மாலையை போட்டு ஒரு பக்கத்தில் நின்று போஸ்ட் கொடுக்குறாப்புல. அந்த ரூமில் எத்தனை ஃபோட்டோ தான் மாட்டியிருக்காங்கன்னு போய் பார்க்கணும்.
ம்
நமக்கு உள்ளபடியே அந்த ஒரு ஒரு நாள் வர்றதுக்கு மட்டும் அதை கொண்டு வந்து வச்சுட்டு பரனுக்கு போகிறாங்களா, இருக்கா, அது பர்மனெண்ட்டாக வச்சுருக்காங்களா, இதெல்லாம் இருக்குது. அஃப்கோர்ஸ் அவங்க ஆஃபீஸ்க்கு அவர் எப்போ வருவாருங்கிறது தெரியாதனால இதெல்லாம் அதில் பல நேரங்களில் ஃபோட்டோஷாப்பில் போட்ட ஃபோட்டோன்னு இன்னும் சர்ச்சைகள் இருக்குது.
ஆமா,
நீங்கள் அதுக்கும் நல்ல நேரத்தை பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஏன் நீங்கள் அந்த அஞ்சலி செலுத்துறதெல்லாம் வீடியோவாக ரிலீஸ் பண்ண மாட்டேறீங்க? கூட்டங்களுக்கு நீங்கள் போனப்போ எல்லாரோட சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்து அந்த லாஸ்ட் செல்ஃபின்னு அதை வீடியோவாக சேர்த்து ஏற்றுறீங்கல்ல. இப்போ மலேசியாவுக்கு போன வரைக்கும் உங்களால் பண்ண முடியுதுல்ல, அங்கே ப்ரமோஷனுங்கிறதுனால பண்ணீங்கன்னா இங்கேயும் ப்ரமோஷன் தானே, அது ஏன் ஃபோட்டோஸாக மட்டும் வருது வீடியோஸாக வரலன்னு ஒரு கேள்வி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து பார்த்தீங்கன்னா விசிகால இப்போ ஒரு இருபது பேர் தான் இருக்காங்க, மீதி எல்லாம் எங்கள் கூட வந்துட்டாங்க அப்படின்லாம் பேசியிருக்கிறாரு.
அதனாலதான் உங்களை எதிர்க்கலை, நாங்க கேள்வி கேட்கல, நீங்க வந்து திமுகவினுடைய அடிமையா இருக்கிறீங்க.
ஆ அடியாளா அவங்கள வச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கடுமையான குற்றச்சாட்டுகள் வைக்கிறார்.
ஆமா. ம்
மற்றவர்கள்லாம் தொண்டர்களாக வந்துட்டாங்க அப்படின்னா வரட்டும், இது வந்து இதுக்கு விசிகாக்காரங்க நல்லபடியாக பதில் கொடுப்பாங்க. நீங்கள் விசிகால என்ன சொல்லி சேர்ந்தீங்க என்ன ஏதுங்கிற விவரங்கள்லாம் வெளியில் வந்தால் நல்லா இருக்கும். ஸோ அது ஒரு வகையில் நல்லது தான். கூட்டணி கட்சியெல்லாம் திமுகவை பாராட்டி பிரஸ் மீட் கொடுக்க முடியுமா? பிரஸ் மீட் கொடுக்க முடியுமான்னு தாவே கால ஒரு ஆள் கேட்கலாமாங்கிறதான் எனக்கு கேள்வி.
திமுக மோசமானதுங்க. நீங்கள் கேட்குறீங்கல்ல, விடுதலை சிறுத்தைகள் வந்து என்ன செந்தில் பாலாஜி அம்பேத்கரின் வாரிசு, இல்லைன்னா துரைமுருகனை தாஸ் கேபிட்டல் கார்ல் மார்க்ஸ் வேட்டாப்புல தாஸ் கேபிட்டலை பற்றி ரெண்டு நிமிஷம் பேச சொல்லுங்க, ஒரு இதில் கொஞ்சம் ஃப்ளோவில் ஓவராக போய் நான் வேணா இங்கேயே தூக்க மாட்டேன்னு தொங்கலான்னு சொன்னாப்புல. அப்புறம் நான் வந்து சவால் விடுறேன்னு அதை மாற்றினாரு. அவர் கேட்டார், அதுக்காகலாம் இவங்க பண்ண வேண்டாம், திமுகனால இங்கே இந்த ஆட்சி ஊழலே இல்லாத கரைபடியாத ஆட்சின்னு குட்டை கடிச்சு பேச முடியாது, கரெக்டு. திமுக என்னென்னலாம் ஊழல் பண்ணியிருக்குன்னு உங்களுடைய தலைவர், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர், விசில் சின்னத்தின் வெற்றி நாயகன் உட்கார்ந்து ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு ஃபுல் ஹாலில் ப்ரெஸ்ஸை கூப்பிட்டு அவர் பேசிட்டு அதுக்கு பிறகு கேள்விகளை எடுத்து புட்டு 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 வைக்கட்டும் வாங்கன்னு அதுக்கு தானே கூப்பிடுறோம்.
ஆமா,
அந்த சவாலை எடுத்துக்கிட்டு, இது சவால்லாம் இல்லை, நீங்கள் மக்களிடம் உரையாடுவதற்கான வழியே அதுதான், அதையாவது பண்ண சொல்லி தளபதியை கூப்பிட்டீங்க அப்படின்னா
ஆ நான் ஊழல் கரைபடியாதவன், பொய்யான வழக்கு என் மீது தொடரப்படுகிறது, சிபிஐ விசாரணை, இது இடி விசாரணை, இதெல்லாமே பொய், புனையப்பட்ட கற்பனை, இப்படியெல்லாம் பேசலாம்ல.
இல்லை நான் சட்டப்படி சிபிஐ விசாரணை நாங்கள் தான் கேட்டோம், நான் நம்புகிறேன் இது முடியும் போது யார் தப்பு பண்ணாங்கிறது வெளில வரும், நீதி ஜெயிக்கும். நாங்கள் முதல்ல அதுக்கு முன்னாடி தேர்தலில் ஜெயிப்போம், அடுத்து சட்ட ரீதியாகவும் அந்த போராட்டத்தில் ஜெயிப்போம். மக்கள் என் கூட நிற்கிறாங்க, நான் மக்கள் கூட நிற்கிறேன்னு ஒரு வசனத்தை பேசலாம் இல்லை. ஏன்னா நீங்கள் சிபிஐக்கு உள்நோக்கம் கற்பிக்க முடியாதுன்னு கூட அந்த நிலையில் இருக்கீங்கன்னு கூட நான் வச்சுக்கிறேன். சிபிஐ யாரோ சொல்லி தான், ஏன்னா சிபிஐங்கிற வார்த்தையே உங்கள் இதில் இருந்து வரல. நடுவில் யாரோ ஒரு ஆள் தான் கரூர் சம்பவத்தின் போது அவர் எப்படி கலங்கி போனாருன்னு நமக்கு தெரியும்னாரு. கலங்கி போனார் நாற்பத்தஞ்சு நாளாக எங்களை எப்படி கலங்கினாருன்னு தெரியல. அந்த நடுவில் ஒரு வீடியோ மட்டும் வந்துச்சு, சிஎம் சார் உங்களுக்கு ஏதாவதுன்னா என்கிட்ட வாங்க, நான் வீட்டில் தான் இருப்பேன், இல்லைன்னா ஆஃபீஸில் தான் இருப்பேன். அந்த ஒரு வீடியோ வந்தது மூணு நாள் கழிச்சு. அதுக்கப்புறம் அவர் என்ன கலங்கினாருன்னு நமக்கு தெரியல. ஒரு வேளை பக்கத்துல இருந்து டெய்லி போய் பார்த்துருந்தாங்கன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாங்கிறது இருக்குது. நீங்கள் ஆதவர்ஜுன், நீங்கள் டிஎம்கே மேலே குற்றச்சாட்டு வைக்கிறதுல நமக்கு பிரச்சனை இல்லை, குற்றச்சாட்டாச்சு தெளிவாக இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம்
இப்போ ஒன்றும் இல்லை, பிரதமருமே அதை ஏன் பேசலன்னு எனக்கு தெரியல. அன்னைக்கு காலையில் வந்த செய்தியின்படி மூன்றாவது கடிதம் கே என் நேருவின் மீது ஊழல் குற்றச்சாட்டு அவருடைய துறையில் போஸ்டிங் போட்ட சம்பந்தமாக மூன்றாவது கடிதத்தை அமலாக்கத்துறை டிஜிபிக்கு எழுதுகிறது. பிரதமர் வழக்கமாக அதெல்லாம் தொடுவார், அந்த ஸ்பெசிஃபிக்ஸ்குள்ளே போவார். அன்னைக்கு ஏன் போகலன்னு தெரியல. இந்த மூன்றாவது கடிதம் குறித்து நீங்கள் பேசியிருக்கலாமே. நீங்கள் ஊழல்னு பெரும்பான்மை சொல்கிறதுக்கு இன்னைக்கு ஊழல்னு வந்து எப்போ கைது பண்ணுறது நின்றுக்கிட்டு இருக்காங்கன்னு பேரை சொல்லி சொல்கிறதுல உங்களுக்கு என்ன சிக்கல் இருக்குது?
ம்
இந்த மூ ஒன்றும் இல்லை, முப்பத்தெட்டு நாள் நீங்கள் பேசலை. இந்த முப்பத்தெட்டு நாளாக தமிழ்நாட்டில் பிரச்சனையே கிடையாது. அந்த பிரச்சனையை பிரதிநிதித்துவப்படுத்துவதற்கு யார் வாயை திறந்தீங்க? செங்கோட்டையன் ஆர் ஆக்சுவலாக செங்கோட்டையன் ஃபர்ஸ்ட்ல இறக்குனதுங்கிறது ஒரு ஒரு நல்ல கேல்குலேட்டட் மூவ் தான். ஏன்னா நடுவில் என்ன சர்ச்சையாச்சுன்னா, இந்த தேர்தல் பணி பிரச்சார குழு வேற ஏதோ ஒரு குழு அமைச்சாங்க. அந்த குழுவில் புஸ்ஸி ஆனந்த் பேர், ஆதவ் அர்ஜுனா பேருக்கு அப்புறம் செங்கோட்டையன் பேரை போட்டாங்க. அதுவே வந்து கொஞ்சம் கான்ட்ரவர்சியாக மாறுச்சு. அதனால் அண்ணனை முதல்ல பேச விடுவோம் அப்படின்னு இவங்க இறக்கி விட்டாங்க. அதில் என்ன அவங்களுக்கு தெரியாதுன்னா, கட்சியினுடைய இதில் ஹைராக்கிஸில் நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா அந்த ஹைராக்கியில் கடைசியாக பேசுகிறவங்க தான் உச்சபட்ச அதிகாரம்னு அது புரோட்டோகால் இப்படி இறங்கி வரும். வி மாதிரி லாஸ்ட்டில் முடிகிற இடமா வந்து உச்சபட்ச தலைமை பல நேரங்களில் அது யார் கூட்டுறாங்களோ அந்த மாதிரியான புரோட்டோகாலில் வந்துடும். செங்கோட்டையன் மாவட்ட செயலாளர்களுக்கு முன்னாடி தொடங்கினாருங்கிறதே சரியில்லை. முன் மாவட்ட செயலாளர்களை பேச விட்டுட்டு செங்கோட்டையன் ஓப்பன் பண்ணியிருக்கணும். நீங்கள் தலைமை கழக நிர்வாகிகள்னு வந்தா எப்படி உங்களுக்கு? ஏன்னா விஜய்க்கு முன்னாடி புஸ்ஸி ஆனந்த் தான் பேசணும், ரெண்டாவது இடம் பொதுச் செயலாளர் அவர் தான். நீங்கள் அவருக்கு அடுத்த இடத்துல கூட இவரை உள்ளே இன்சர்ட் பண்ணி இருந்திருக்கலாம். அப்படியான விஷயங்களுக்குள்ளெல்லாம் இது போச்சு. பட் அதை அதை ஏதோ ஒரு வகையில் அடைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த அந்த வாதத்துக்கு நேரடியாக பதில் கொடுக்கலனாலும் அவர் தான் அண்ணன் தான் தொடங்கி வச்சாருங்கிறதுக்காக அவரை ஏற்றுனாங்க. ஜேசிடி பிரபாகர் எம்ஜிஆர் பாட்டா பாடினார், விஜய் பஞ்ச் டைலாகா சொன்னார், இதெல்லாம் கலர்ஃபுல்லாக போச்சு.
ஆமா
ஆனால் தேர்தல் ஆணைய அதிகாரியினுடைய நடத்தையின் மீது நீங்கள் பகிரங்கமான குற்றச்சாட்டு வச்சிருக்கிறீங்க. ஒன்று, சிபிஐ அதிகாரிகள் பூரா அங்கே விசாரணைக்கே போகல, ஏதோ வெளியில் டூருக்கு போனப்போ கூப்பிட்டு ஃபோட்டோ எடுத்த மாதிரி இருந்திருக்காங்க அப்படின்னு இருக்கீங்க.
ஆமா.
ஆனால் அவங்க தலைவர் வாயிலிருந்து சிபிஐங்கிற வார்த்தை வரவில்லை, எதுவும் வரலை, திருப்பரங்குன்றமும் வரலை, என்னதான் வரும்னு தெரியல. எல்லாரையும் சேர்ந்து ஒரு இது வாக்குறுதி அந்த இதை எடுக்க சொன்னாங்க பார்த்தீங்களா? எல்லாரும் சேர்ந்து இந்த ஸ்கூல்லலாம் நம்ம பிளட்ஜ் எடுப்போம், எல்லாரும் சேர்ந்து தேசிய ஒருமைப்பாட்டுக்காக எடுப்போம் இல்லையா? இல்லை எல்லாரும் படிப்போம், நன்றாக படிப்போம், ஒன்றாக படிப்போம் அப்படின்ற மாதிரிலாம் முடிச்சு ஈவினிங்லேயும் ஒரு ப்ரேயர் வச்சு ஒரு இது எடுத்துகிட்டு தான் பிள்ளைங்க போகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி எல்லாரும் எழுப்பி விட்டு அவங்கக்கிட்ட விஜய் வாங்கிய அந்த வாக்குறுதி அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா வாக்குறுதி அவங்க சொன்னாங்க, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் நாம் எல்லோரும் உண்மையாக உழைப்போம், சத்தியமாக உழைப்போம், உறுதியாக உழைப்போம், ஒற்றுமையாக உழைப்போம் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க. அது ரைட்டு.
ஆனா எந்த கட்சியும் இப்படிப்பட்ட ஒரு வாக்குறுதி எடுத்த மாதிரி எனக்கு தெரியலையே.
இல்லை, எனக்கு நான் நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து பார்க்கல. வழக்கமாக இவங்க கூட்டம் கூட்டுறாங்கன்னா ஆரம்பத்தில் நெஞ்சில் கை வச்சு ஒரு உறுதிமொழி எடுப்பாங்க. நான் அந்த லைவ் ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்கல, ஒரு வேளை எடுத்துட்டு தான் நிகழ்ச்சி ஆரம்பிச்சிருக்கலாம். இப்படியான உறுதிமொழிலாம் அது புது விதமாக ஏதோ அவர் தான் பின்னாடி சொல்லிட்டார்ல, நீங்கள் நம்முடைய ஃபர்ஸ்ட் லைன் சோல்ஜர்ஸ், நம்முடைய கமாண்டோஸ்ன்ட்டாரு. இராணுவத்தில் கமாண்டோக்கெல்லாம் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏதோ அவங்கள எந்தூசியாஸ் பண்ணுறதுக்கு முடியாது.
போர்ப்படை தளபதிகள்.
இப்போ தளபதிகள்லாம் முதல்ல நீங்கள் போயிட்டு இல்லை ட்ரூப்பு பின்னாடி கூப்பிட்டு போனோம், போர் படைக்கு முன்னாடி யார் போகிறாங்கிற அவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்காராங்கிறத பொறுத்து தானே தளபதிகள். நீங்கள் அவங்க தளபதி ரைட்டு, நீங்கள் இப்போ படைக்கு தளபதியாக இருந்து நீங்கள் கொண்டு போயிட்டு இல்லை அவங்கள அடுத்தடுத்து உள்ளே இருக்க வெவ்வேறு குழுக்களுக்கு அவங்களை தலைமையாக போட்டு போட்டிங்கன்னா அது வேற. கமாண்டோஸாக அவங்க ஒவ்வொருத்தரும் இருக்கிறாங்க, ரைட்டு. நீங்கள் வீரர்கள் யார், மக்களை நம்ப வைக்கிறது என்ன பண்ணு, இது எதையுமே ஐடியா இல்லாமல் டெமோக்ராட்டிக் பேட்டில் லீட் பண்ண போகிற கமாண்டோஸ் நீங்கள், பிஎல்ஓஸ் கூட வேலை பார்க்குற நீங்கள் தான் ஃப்ரண்ட் லைன் வாரியர்ஸ், என்ன விர்ச்சுவல் வாரியர்ஸ் அப்படின்னு போட்டாங்க.
ம்.
அவங்க ஒரு பக்கம் ரொம்ப சிறப்பாக சோசியல் மீடியா முழுக்க வியாபிச்சிருக்கிறாங்க. மௌனம்ங்கிறது மூணு எழுத்தா நாலு எழுத்தாங்கிறதுல தொடங்கி பல அறிவு சார்ந்த தமிழ்நாட்டுக்கான விஷயங்களை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப வரவேற்க தகுந்தது. இப்போ டெமோக்ராட்டிக் பேட்டில் கமாண்டோஸ்னதும் எல்லாம் பப்ஜி கெட்டப்பில் எதுவும் இறங்கிட போகிறாங்களோ அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இருக்குது. ரொம்ப ஆர்வமாக இறங்கி அதில் வேலை பார்த்துட்டாங்கன்னா என்ன ஆகுதுன்னு. ஸோ ஆதவ் அர்ஜுனா நானே ஷாக் ஆகிட்டேங்கிற மாதிரி எனக்கே ஷாக்கு, எப்படி விசில் சின்னம் கொடுத்தாங்க அப்படின்னு ரொம்ப ஷாக் ஆகக்கூடிய அளவுக்கு செயல்பட்டுருக்கு
உண்மையெல்லாம் கொட்டிட்டாரு.
அவர். ஆனால் பல உண்மைகளை சொன்னார். எப்படிரா சின்னம் கொடுத்தாங்கன்னு ஒரு ஷாக்கு. எட்டு மாதத்துக்கு முன்னாடி நினச்சேன் இந்த கட்சியில் கட்டமைப்பே இல்லையே, நம்ம என்ன பண்ண போறோம்னு. ஆனால் புஸ்ஸி ஆனந்த் தானே ஒரே ஐடியா இப்போ தளபதிட்ட கொடுத்து ரெண்டு லட்சம் பேருக்கு போஸ்டிங் போட்டார் அப்படின்னு. அப்போ எட்டு மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் நம்பிக்கை இல்லாமல் தான் இருந்திருக்கீங்க.
ஆமா,
இப்படி பார்த்துட்டு கட்சிங்கிறாங்க, என்ன நடக்குதுன்னு தெரியல, யாரும் சேருவாங்களா, இன்னும் ஒரு லட்சம் பேர் வேற போஸ்டிங்கு.
இன்னும் ஒரு லட்சம் பேர் வெயிட்டிங்ல, இன்னும் ஒரு லட்சம் பேர் வெயிட்டிங்.
இவ்வளோ விஷயங்களுமாக அவர் பேசி, இல்லை கட்சியினுடைய பல பலவீனங்களை பேசலாம், நீங்கள் உரையாடலாம். உள்ள இருக்கிற கூட்டத்தில் நீங்கள் லைனை கொடுப்பீங்கன்னு வெளியில் தெரிஞ்சும் இன்னைக்கு பேசியிருக்கிறீங்க. ஆதவர்ஜுனாவுடைய பேச்சு அப்படிங்கிறது விமர்சனமாக இருக்கிற வரைக்கும் பிரச்சனை இல்லை. அரசியல் ரீதியாக வச்சா திமுக பதில் சொல்ல போகிறாங்க. இதில் எல்லாம் ஊழல் மற்ற எல்லா விஷயங்களும் குறித்தும் பேசுகிறீங்களே. ஒரு ஏறத்தாழ அத்தனை பேருடைய உழைப்புன்னு எடுத்துக்கிட்டாலும் ஜனநாயகங்கிற படம் அது தேட்டருக்கு வரும்போது அதில் உங்கள் ரசிகர்கள் சுரண்டப்பட்டால் ஓகேவா, இது குறித்தெல்லாம் நீங்கள் பேசுவீர்களா அப்படியான கேள்விகள் விஜய் அவர்களை நோக்கி தான் இருக்கிறது. வழக்கம் போல் அவர் இதுக்கும் பதில் சொல்லாமல் தான் இருப்பார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம்.
இதுல வந்து ஒவ்வொரு வீட்லையும் எங்களுடைய கட்சிக்கான ஆட்கள் இருக்கு. அது திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, எல்லா கட்சி இருக்கக்கூடிய வீட்லையும் எங்களுடைய ஆட்கள் இருக்காங்க. அமைச்சர்களுடைய வீட்டுல எல்லாம் எங்களுடைய சீப்பர் செல் இருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதிமுகவில் முன்னாள் அமைச்சர்களே எங்கள் ஸ்லீப்பர் செல் தான் எடப்பாடிக்கு ஒரு குண்டா ஆதவ் அர்ஜுனா போட்டிருக்காப்புல. வீட்டில் ஆட்கள் இருக்காங்க, அந்த ஆட்களுக்கெல்லாம் ஓட்டு இருக்கான்னு ஒரு கேள்வி இருக்குது. இந்த நீக்கப்பட்ட தொண்ணூற்றி ஏழு லட்சம் பேர் இருக்காங்களே, இதில் உங்கள் ஆட்கள் இருக்காங்களா? ஏன்னா இப்போ பதினெட்டு வயசு இப்போ தான் நிரம்பி இருக்குது, பத்தொம்பது வயசுனா அவங்களுக்கு ஓட்டர் ஐடி இருந்திருக்காது, இனிமேல் தான் பதிவு பண்ணணும், அது வேற கணக்கு.
ம்.
நீக்கப்பட்டதில் உங்களுக்கு எவ்வளோ போச்சு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்தீங்களா? அவங்களெல்லாம் ஓட்டு பூத்துக்கு கொண்டு வர முடியுமா? பூரா பேரும் தளபதி நிற்கிற தொகுதிக்கு ஓட்டு போகிறேன்னு கிளம்பி வந்துட்டாங்கன்னு வைங்க, சொந்த ஊரில் போடாமல் நான் தளபதிக்கு ஓட்டு போடணும், தளபதி எங்கே நிற்கிறாரோ அவர் எங்கேயாவது நிற்கிறாரு, இப்போ சென்னையில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஒருவேளை அந்த பக்கம் நீங்கள் ஈசிஆரோ இல்லை இந்த பக்கம் கொண்டு வரீங்க அப்படின்னா சோழிங்கநல்லூரில் உதாரணத்துக்கு நிற்கிறாருன்னு வைங்களேன். பூரா பேரும் எல்லா ஊர்லேருந்தும் கிளம்பி வந்து சோழிங்கநல்லூரில் ஓட்டு போடுறேன்னு வந்துட்டான்னா அவன் ஊரில் ஓட்டு என்ன வருது நிற்கிற கேண்டிடேட்.
ஆமா, அதுக்கு பிறகுதான் பார்ப்பாங்கோ நமக்கு இங்க ஓட்டு இல்ல, நம்ம ஊர்ல தான் நமக்கு ஓட்டு.
ஓட்டை தூக்கிட்டான் திமுக சதி அப்படின்னு. ஏய் உன் தொகுதி எந்த தொகுதி, நான் அந்த பக்கம் களியக்காவிலையை தாண்டி போனேன் அப்படின்னா எனக்கு குளச்சல்னா குளச்சல்ல இருந்து இங்கே எதுக்குடா அந்த தளபதிக்கு ஓட்டு போடலாம்னு, தளபதிக்கு இங்கே வந்து தானே ஓட்டு போட முடியும்னு வந்தேன்னா அப்புறம் அவ்வளோதான். அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டியிருக்கு.
இல்ல, அதுக்கு தான் புஸ்ஸி ஆனந்த் சொன்னாரு, மூணு தொகுதிகள்லயோ நாலு தொகுதிகள்லயோ தலைவர் நிற்பாரு.
அது பயங்கரமான இந்த புஸ்ஸி ஆனந்த் சொன்னது ஃபேக்சுவலி ராங்குன்னு நம்ம அவருக்கு என்னுடைய கவனத்துக்கு கொண்டு போனோம். அது வந்து நீங்கள் ரெண்டு தொகுதிக்கு மேலே போட்டிட்டீங்கன்னா எல்லா தொகுதியிலும் உங்களுடைய வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்படும்.
ம்.
ஜெயலலிதா அவர்கள் நாலு தொகுதியில் அப்படி தான் போய் போட்டு, ஆக்சுவலாக அவங்க போட்டது ஒரு காரணம் இருந்துச்சு, அவன் ரிஜெக்ட் பண்ணுவான்னு தெரிஞ்சு அவங்க போட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஏன்னா அவங்க அப்போ வந்து டான்சி வழக்கில் ஊழல் குற்றவாளி என நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்ட ஊழல் குற்றவாளி, எலெக்ஷன்லேயே நிற்க முடியாது ஆறு வருஷத்துக்கு, அதனால கூட தெளியக்கூடாதுன்னு நாலு தொகுதியில் போட்டால் அதனால டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்கன்னு போட்டு
ம் அவங்களே வேணும்னு தேர்தல் ஆணையம் நம்மளை பண்ணிடுச்சு.
வேணுமே நாலில் போட்டு மூணு நாள்லலாம் போட்டால் எலெக்ஷனில் விஜய் எதில் பரிசீலிக்கவே வேண்டாம், மூணு இடத்துல போட்டாங்கன்னு தகவலை சொன்னாலே மூணு வேட்புமனுவையும் நிராகரிச்சிருவாங்க, விஜய் எலெக்ஷனில் நிற்க முடியாது. இது வந்து உங்கள் தலைவருக்கு நல்லது பண்ணுறதா தெரியல.
இல்ல, இதுல ஏன் நம்ம தொகுதியில தலைவர் நிக்கல அப்படிங்கிற ஒரு இது எழுந்தாலே எழும். தேர்தல் நேரம் இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் தலைவர் நிக்கணுமே, ஏன் நம்ம தொகுதியில நிக்கல? இது யாருடைய சதி? திமுக அரசாங்கத்தினுடைய சதி. அப்படி கூட கிளம்புனாலும் கிளம்பிடுவாங்க.
வாய்ப்பு இருக்குது. இன்னும் என்னென்ன தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் என்னென்ன இருக்குது, எந்தெந்த ரூபத்தில் வருகிறார்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். ஒரு பண்பட்ட நிலைக்கு அவங்க போகணும். அந்த இளைஞர்கள் துடிப்புடையவர்கள்ங்கிறதா நம்முடைய எண்ணமும் கூட. ஆனால் அதற்கான விஷன் தலைவருக்கு இருக்கிறதா என்கிற கேள்வியில் அந்த புள்ளியிலிருந்து தான் நம்ம இவ்வளவையும் பேசுகிறோம். சரியாக வழிநடத்தப்பட வேண்டும் என்பது நம்முடைய எதிர்பார்ப்பு.
பார்ப்போம்.